பிறகுதான் வரி வடிவங்கள் உருவாகியிருக்கும். முதல் கிறுக்கல்கள், அதன் பிறகு சொற்கள், சொற்கள் வார்த்தைகளாகி, வார்த்தைகள் வந்து ஒரு வாக்கியங்களாகி, இப்படி தான் தொடங்கி இருக்கும். அது அன்றாட தேவைகளுக்குத்தான் அதை உபயோகப்படுத்தி இருப்பார்கள். அதையும் தாண்டி கதை, கவிதை, கதை, காப்பியங்கள்னு சொல்ல முடியாது, கதை, நாவல், இந்த எழுத்து கதைகளை தாண்டி தான் கவிதை வரும். கவிதை சில பேர் நினைக்கிறாங்க கவிதை சுலபமாக எழுதிவிடலாம் என்று. கவிதை வந்து சீக்கிரமாக எழுதிவிடலாம். ஆனால் அதை நல்ல முறையில் எழுதுவதற்கு சிந்தனை தேவை, ஆழமான சிந்தனை தேவை. அதாவது ஏன் வந்து இதுவரைக்கும் நம்ம திருவள்ளுவரை வந்து போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால், பல அதாவது மனித வாழ்க்கையையும் தாண்டி மனித வாழ்க்கையையும் சேர்த்து அவ்வளவு குறுகத்தரித்த குறள் என்று கூறுகிறோம். அது மிகவும் கடினமான விஷயம். அதே மாதிரி தான் கவிதை. ஏன்னா இப்போ என்ன வந்துட்டோம்னா, தமிழ் மொழி மாதத்தையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழில் பேசுவோம். நான் கூட ஏதோ ஒரு மேடையில் சொன்னேன், தமிழில் பேசுவோம், தமிழை நேசிப்போம், தமிழ் பேசுவோம்னு சொல்லிட்டு இருக்கோமே, அப்புறம் எழுதுறதும் படிக்கிறதும் யாரு? தமிழில் எழுதுவோம் அப்படின்னு சொன்னால் தானே வரும். ஏன்னா எழுதுறதுங்கிறது வந்து எழுத எழுதத்தான் அது சுரக்கும், ரைட்டா? படிக்க படிக்கத்தான் நம்ம எழுத முடியும். சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிள் வரும். இப்போ எல்லாரும் திடீர்னு திருதுப்புன்னு நான் எழுதணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இப்போ தான் ஒரு 3 நிமிடங்களுக்கு முன் வந்து டாக்டர் வீரமணி கூட உரையாடி கொண்டிருந்தேன். அப்போது நான் சொன்ன விஷயம் வந்து இப்போ நான் சொல்கிறேன். அதாவது தமிழ் முரசை பொறுத்த மட்டும் அதையும் வந்து செய்தின்னு வச்சுக்கலாமே. செய்தி, வசந்தத்தில் வரும் செய்தி, ஒலியில் வரும் செய்தி, தமிழ் முரசில் செய்தியாளர்கள், இவர்களை வந்து இவர்கள் தொடர்ந்து வந்து தமிழ் கல்வி கிடையாது. அதாவது புகுமுக வகுப்பில் தான் இருக்கும். தமிழ் மொழி அரசாங்க ஆதரவு பெற்றிருக்கிறது. பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. தமிழ் மொழி மாதம் நடக்கிறது. அதையும் தாண்டி பல நிகழ்ச்சிகள். ஆக சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் புதிதானவர்கள் வர வேண்டும், தமிழ் மொழியை பேச வேண்டும், எழுத வேண்டும், படிக்க வேண்டும். அதற்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ அதை எடுக்க வேண்டும். எதை படிப்பது? சிங்கப்பூர் இலக்கியங்கள் மிக முக்கியம். ஏன்னா சிங்கப்பூரில் ஒரு அந்த கண்ணோட்டம் தேவை. சிங்கப்பூரின் கண்ணோட்டம் வரும் தலைமுறை எழுத்தாளர்களுக்கும் தமிழ் எழுதுபவர்களுக்கும் படிப்பவர்களுக்கும் தேவை. அதில் இந்த புத்தகமும் சேரும் என்பது இன்றியமையாதது. பல கவிதைகளை வந்து நான் அந்த பண்ண மாட்டேன், பட் இதில் பண்ண வேண்டியதாக போச்சு. அந்த இது மடக்கி வச்சுருக்கேன். ஆனால் எல்லாத்தையும் படிக்க எனக்கு வந்து நேரம் கிடையாது.
ஆனால் இதில் வந்து ஒரு நேர்த்தி என்னன்னா, அவர் வந்து வகைப்படுத்தி இருக்கிறார். அதாவது தத்துவ அருவிகள், மரபு கவிதை அருவி, குடும்ப அருவி, காதல் அருவி, பலவித அருவிகள், சிறுவர்களுக்கான அருவி. அதைத்தான் நான் கூற விரும்பினேன். சிறுவர்களுக்கான பாடல்கள் மிகவும் சொற்பம். ஏன்னா எல்லாருமே எழுதும் பொழுது பெரியவர்களுக்காக எழுதி விடுவார்கள்.